வெற்றிவேல் முருகனுக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகளுக்கு, அருணகிரிநாத முனீந்திரருக்கு, ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளுக்கு, மயூர வாகன மகா கிருபாநிதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. முதல்ல அன்னைக்கு சண்முக கவசம் பாராயணம் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒரு இடத்துல வரத்துக்கு போன போன பௌர்ணமியில தான் அந்த விளக்கத்தை சொன்னேன். சாமிகள் மாதிரி ஒரு கருணாமூர்த்தியை நீங்க வந்து பார்க்கவே முடியாது. கருணாமூர்த்தி இறைவன் என்றது ஒரு பசு, அதுல வந்து குரு தான் பசுனுடைய மடி. நீங்க பாலை கறக்கணும்னாக்கா குரு மூலியமா தான் கறக்க முடியும். அப்படி அதுல சொல்றாரு சாமிங்க அந்த கவசத்துல, மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும், பாருங்க கப்பல்ல போற தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும், அடுத்தது பாருங்க விண்ணிலும், அடுத்தது பிளத்தினுள்ளும்னாரு சுரங்கத்துல. போன மாசம் நம்ம இங்க பேச வரும்போது ஜார்க்கண்ட்ல நாற்பத்தோரு பேர் சுரங்கத்துல மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கும் சேர்த்து இங்க நம்ம வேண்டிக்குவோம்னு சொன்ன ஞாபகம் இருக்குங்களா எல்லாருக்கும்? நான் உங்க எல்லாருக்கும் நான் எப்படி அவங்க காப்பாற்றணும்னு உங்களதான் நினைச்சேன். நான் இந்தியா பூராமே வேண்டி இருக்காங்க, நம்ம பங்கு ஒரு பங்கு போயிருக்கோம் இல்லையாங்க. அதனால அந்த ஒருத்தர் கூட ஒண்ணும் அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அதை விட அதை காப்பாற்ற வந்த அந்த டெக்னீஷியன்களும் முதல்ல அங்க இருக்கிற ஒரு கோயிலை வணங்கிட்டு தான் வந்தாங்க. இதை ஞாபகம் வச்சுங்க, சாமி சொல்லாததே இல்லை. சாமிகள் முதல் முதல்ல பாராயணம் பண்ணது நல்லா கவனமா கேட்கணும். அதாவது இங்க எதுக்கு வந்திருக்கோமோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு என்ன பண்ணாங்க, கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்களே தவிர எப்படி போகணும்னு சொல்லி கொடுக்கல நமக்கு. ஆனால் பிற மதத்துல பார்த்தா அவங்க ஒண்ணுமே இல்லை, அவங்க ஒரு புக்கு தான். ஆனா பாத்தீங்கன்னா அந்த டிசிப்ளின் இருக்கும் பாருங்க, அந்த புக்கை தலைகையாவது வச்சுட்டு இருப்பாங்களே தவிர ஆனா படிக்கிற மாதிரியே இருப்பாங்க. எனக்கு அது பிடிக்கும். என்னன்னா அந்த அந்த ஒரு அதுல இருக்க அந்த ஒரு ஆர்வம் அவங்களுக்கு அந்த மாதிரி. நமக்கு வந்து கடல் மாதிரி கொட்டி இருக்கு, கடல் மாதிரி கொட்டி இருக்கு நமக்கு. அதுல நம்ம சக்திவேல் சொன்னாரு, சண்முக கவசம் படிங்க. சாமிங்க சொல்றாங்க, திருப்பி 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 உங்களை சொல்றதுல எனக்கு ரொம்ப ஆசைதானே தவிர எனக்கு அதனால ஒண்ணும் இல்லை, தயாராகவே மாட்டேன். என்னன்னு கேட்ட சாமி சொல்றாரு, நல்லா கவனமா கேட்கணுங்க. என்னுடைய பாடல்கள் தங்க பேழையில் வைக்கப்பட்ட நவரத்தினங்கள் போன்றது. என் பாடல்களில் எதை பாட வேண்டுமானாலும் முதலில் குமாரஸ்தவத்தை ஓத வேண்டும். நான் முன்ன பல முறை சொல்லியிருக்கேன். அந்த தங்க பெட்டியில இந்த ரத்தனோடார் நவரத்தனோடார் எதை பாடல்களை சொல்றாரு சாமிகள் வேற நவரத்ன கலிவிருத்தம்னு ஒரு பாட்டே பாடியிருக்காரு. அதுல கையை நுழைப்பவர்களுக்கு அந்த பெட்டி தங்கப்பேழையில் ஏதாவது அகப்படாமல் இருக்குமோ, ஏதாவது ஒன்னாவது கிடைக்கும்ன்றாரு. ஆனா அந்த பெட்டியை திறக்கிறதுக்கு சாவி எதுன்னு கேட்டீங்கன்னா குமாரஸ்தவம். அந்த குமாரஸ்தவம் என்ற திறவுகோலை வச்சுதான் நீங்க பொட்டியை திறக்க முடியும். குறைஞ்சபட்சம் அந்த அட்டை இல்லாம அந்த குமாரஸ்தவத்தை முதல்ல தான் ஃபர்ஸ்ட் ஒன்னாவது படிக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சண்முக கவசம். இந்த சண்முக கவசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் தான் என் வாழ்க்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல முதல் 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 நான் பாராயணம் பண்ண ஒரு கவசம் எதிரான சண்முக கவசம். மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆனா அந்த பாலதேவநாயக சாமியை நான் வணங்குறேன். அதை விட அதுல எது எதெல்லாம் இல்லையோ அது எல்லாத்தையும் இதுல வச்சிருக்காரு சாமி சண்முக கவசத்துல. ஒண்ணு இல்லைங்க, உதாரணம் பாருங்க, முப்பது பாட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்ம வேற எந்த ஒரு மொழியிலும் இப்படி ஒரு இது பிரிச்சு சொல்லியிருக்க மாட்டாங்க. உயிர் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, வேற எந்த இந்த பாஷையிலாவது இருக்குங்களா? அப்படி நம்ம தமிழ் மொழியில ஒன்றுதான் இருக்கு உயிர் எழுத்து. பாருங்க, உயிர் எழுத்து. அந்த உயிர் எழுத்து பன்னெண்டுலயும் இந்த உயிர் நிலை பெற்று இருக்கக்கூடிய இந்த உடம்புல இருக்க கருவிகளை சொல்வார் ஆரம்பத்துல இந்த பன்னெண்டு பாட்டில. சிரசை காக்க, விழியை காக்க, நெற்றியை காக்க, வாயை காக்க, இரு தோள்களை காக்க, இப்படி அந்த நல்ல கவனினா அந்த பன்னிரெண்டு உயிரெழுத்து பன்னிரெண்டுலயும் இந்த உடம்புல இருக்க உறுப்புகளை அதே மாதிரி அந்த பன்னிரெண்டு பாடல்களுக்குள்ள ஆறு படை வீடையும் கொண்டு வந்துருவாரு. அடுத்தது இந்த உயிர் இருக்கக்கூடிய இந்த மெய்க்கு உடம்புக்கு என்னென்னலாம் வியாதி வருமோ நமக்கே தெரியாது. அவ்வளோ அவ்வளோத்தையும் எழுதியிருக்கார் சாமி. தெரிஞ்சு தொடுறீங்களோ தெரியாத தொடுறதோ, குழந்தையா இருக்கட்டும் நம்மளா இருக்கட்டும், நெருப்பு சுட்டுடும். அது மாதிரி இது மந்திரம். இதை உச்சரிக்கிறதுக்கு சாமி சொல்றாங்க, ரொம்ப கவனமான விஷயம். ஏன் இந்த இடத்துல அது வந்து இப்போ ஆமா சமூக கோஷ்டம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ராமானுஜ சாமி ஒரு மூல காரணமா இருக்காருன்னு எனக்கு தெரியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த இங்கே தான் இதே இடத்துல நீங்க உட்கார்ந்துருக்க இடத்துல தான் இப்படி உட்காந்துருப்பாங்க ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேரு. பதிமூணு வாரம் பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பதுல இருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு அண்ணனுக்கெல்லாம் வந்திருக்காரு. பதிமூணு வாரம் நடத்தணும். ஒரு ஒரு வாரத்துக்கு மூணு பாட்டு ரெண்டு பாட்டு தான் போட முடியும். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும். அப்போ ராமானுஜ சாமி தான் அங்க வந்து நடுநிலையா உட்காந்துருப்பாரு. எனக்கு என்ன அவரை பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணுமே தெரியாதவங்க எனக்கு தெரியும்னு சொல்லுவான். சாமிகள் வந்து எனக்கு எனக்கு அழைய வருங்க. அவரை பத்தி இப்போ இருக்கவங்களுக்கு யாருக்கு தெரியுமோ வரும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் சொன்ன சேர்த்துக்கு ஆயிரம் பேர் இருந்தாங்க. அவர் மாடியில் ஏறுறாருன்றதுக்காக ஒருத்தர் சொன்னாரு, இவங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ தெரியாது. மூணாவது மாடி ஏறுவாருங்க எண்பது வயசுல கூட அவரு. அப்ப அந்த மாடி ஏறும்போது ஒரு நாள் நான் போறேன், என்னை பிடிச்சிக்கோன்னு நான் சொல்றாரு. இன்னைக்கு நீ வருவ சுந்தரம், நாளைக்கு யார் வருவாங்க? சாமியார் குமரகுரு குமரகுருன்னு ஒவ்வொரு படிக்கட்டா ஏறுவாருங்க. ஒரு மாடி ஏறிட்டு ரெண்டு நிமிஷம் நிற்பார். அவர் சொல்றாருங்க, எனக்கு குமாரஸ்தவத்தை பத்தி தான் தெரியும், குமாரஸ்தவத்தை பத்தி தான் தெரியும். சண்முக கவசத்துல பதிமூணாவது வாரம் நிறைவா அந்த நிகழ்ச்சியை நிறைவு பெறும் போது சொல்றாரு. யாருன்னா சொல்லுவாங்களா பாருங்க, அவர் அவரோட தகுதிக்கு அவரோட தன்மைக்கு இவ்வளவு விஷயம் இருக்க சண்முக கவசத்துல எனக்கு தெரியலையே பாருங்க. ஒருத்தர் எனக்கு தெரியுமே அப்படின்னுவாங்க. அவரை பத்தி எனக்கு தெரியலையே இவ்வளவு விஷயம் இருக்கேன்னாரு. அந்த ஆதங்கம் இந்த சண்முக கவசத்தை நம்ம எல்லாம் சொல்றதுக்கு ஒரு விதை போட்ட மாதிரி நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்தது. இந்த சண்முக கவசத்துல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மறை ஓதுறத நல்லா கேளுங்க. ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை மிக தெளிவா கேட்கணும். அவங்களுக்கு ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை கூரங்கமாய் குணம் பயில்வார் இல்லை. நான் சொல்லல, திருமந்திரம் சொல்லுது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்ன. ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை கூரங்கமாய் குணம் பயில்வார் இல்லை. வேரங்கமாய் விளைவு செய்த புறம் கூரங்கமாய் பிதற்றுகின்றாரே.
அதாவது அவங்களுக்கு எப்படி விதிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரிக்கேஜர் சாமாதரணும் அவங்கள உங்களுக்கு ஒரு ஒரு சாகெட்டுவாங்க, அதில் என்ன பண்ணணும், அவங்களுக்கு நிறைய கஷ்டம். நமக்கு தான் ரொம்ப ஈஸி எல்லாமே. முதல்ல மூலாதாரத்துல அந்த மந்திரத்தை பயணம், அப்படியே சுவாதிட்டானம் மணிபூரகம் அநாதகம் விசுத்தின்னு ஒவ்வொன்றா வரும்போது தான் அதுக்கு பலன். நமக்கு அப்படி இல்லை. நம்ம நம்மளோட மந்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்க்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே. ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், நீங்க எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். முன்னூத்தி அறுபது கோடிக்கு மேல தூரத்துல இருக்காரு கிரகங்கள்லாம். சூரியன் ஒன்பது கோடியே நாற்பது லட்சம் மைல் தூரத்துல இருக்கான் சூரியன். சந்திரன் தான் ரொம்ப கிட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மைல்ல இருக்கான் சந்திரன். முன்னூத்தி அறுபது கோடியில குரு, நானூறு கோடியில சனீஸ்வரன் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனா இது எல்லாமே யாரோட அதிகாரத்துக்குள்ள இருக்குன்னு மாத்திரம் நம்ம நினைக்க முடியல. இப்போ ஒரு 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 நாலஞ்சு நாள் முன்ன சனி பெயர்ச்சின்னு ஒரு போர்டை போட்டு அடிக்கிற கும்மால இருக்கு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் சனி எங்க போனான்னு தெரியாது, ரிவர்ஸ்ல போனானா ஃபார்வேர்டுக்கு போனானா தெரியாது. அக்கறம் போன உச்ச கட்டம்னா உங்களோட பயம், அவங்களோட மூலதனம். ஏன்னா நீ இதை பார்க்கலையே, நீ இதை பார்த்தாதான் நீ அதை பார்க்கவே மாட்டேன்னு நிச்சயமா. ஏன்னா நம்ம படிக்கல, தேவாரம் திருவாசகம் பாம்பன் சாமி பாட்டை படிக்கல. நல்லா கேளுங்க, பெரிய விஷயத்த ஷார்ட்டா சொல்லுறேன். ஞான சம்பந்தர் மதுரைக்கு போறார். மதுரையில சமணர்கள் ஆட்சி பண்றாங்க. நம்ம இந்து மதத்தை சேர்ந்த அந்த பாண்டிய மன்னனை அவனை பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க அந்த கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. அவனும் சமண மதத்துக்கு மாறிட்டான். அந்த அம்மா பாண்டி மாதேவி நாகையில வந்திருக்காரு ஞான சம்பந்தர். தன்னுடைய மந்திரியை விட்டு அழைச்சின்னு வர சொல்றாங்க. அதுக்கு நடுவுல பெரிய கதை இருக்கு, நான் அந்த பாயிண்ட் மாத்திரம் வரேன். ஞான சம்பந்தர் அங்க போறாரு. ஞான சம்பந்தர் போன உடனே இவருக்கு தங்கி இருக்கிற இடத்துக்கு நெருப்பு வச்சுட்டாங்க. யாரு? சமணர்கள். அவர் குழந்தைங்க. அந்த படுபாயில எப்படி மனசு மூணு வயசுல பாட்டு போனா ஞான சம்பந்தர். அவரு ஒரு வழி சொல்றாரு, பையவே இந்த நெருப்பு சென்றாங்க ஆகுன்ற மாதிரி மெதுவா அங்க போட்டுனாரு. அதே மாதிரி போய் பாண்டிய மன்னன் உடம்பே கொதிக்குது. என்ன இப்படி கொதிக்குது என்ன பாண்டி மாதேவி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்தார் வந்திருந்தாரு ஞான சம்பந்தர், அவர் தங்கியிருந்த மரத்துக்கு தீ வச்சாங்க, அதுதான் இப்படி ஆகுது. அப்படியா, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, எங்க சமண குருமார்களை கூப்பிடுனா அவங்க அந்த மயில் ரெக்கை வச்சிருப்பாங்க, அதுல வச்சு பண்ண பண்ண மயில் ரெக்கை பொசுங்கிற அளவுக்கு அவர் உடம்புல சூடு. அப்ப பாண்டி மாதேவி வெயிட் பண்றாங்க.
என்ன என்ன தீக்கிறதுக்கு யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை, ஞான சம்பந்தர் வந்தா இது சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைய அரசபைக்கு கூட்டிட்டு வராங்க. வரும்போது அதுக்கு முன்ன அவங்க சமணர்கள் ஒரு கண்டிஷன் போடுறாங்க, நாங்க எங்க முறைப்படி இப்ப மந்திரம் சொல்ல போறோம், இதுல சரியாயிட்டாக்கா நீ என்ன பண்ற, அவங்க கிளாஸ். இப்ப இவர் கேட்கிறாரு, இவர் அவங்களே சொல்றாங்க, நாங்க தோத்து போயிட்டோமா, நாங்க எண்ணாயிரம் பேர் இருக்கோம், நாங்க எண்ணாயிரம் பேரும் கழுவுல ஏறிடுவோம், எப்படி? Agreement okay. அவங்க என்னென்னமோ மந்திரம் பண்றாங்க, ஒண்ணுமே ஆகல. ராஜாவுக்கு கோபம் வந்து வேணாம் வேணாம் இனிமேலு இன்னும் அதிகமா அதிகமா பண்ணாரு. ஒன்னும் பண்ணலங்க. ரெண்டு பாட்டு ஞாபகம் வச்சுங்க. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமைபங்கன் திரு ஆலவாயான் திருநேரி. முதல் பாட்டு. பதினோராவது பாட்டு கேளுங்க, எப்படி அந்த பாட்டினுடைய அந்த தைரியம் அந்த வீரம் இருக்கும் பாருங்க. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னவன் உடலுற்ற தீப்பினியாயின தீர சாட்டிய பாடல் பத்தும் வல்லவர் நல்லவர் தானேன்னு சொல்லிட்டு அந்த திருமுறைக்கு போடுறாரு. அப்படி அந்த உடம்பு சுகமுறுத்து கதறாரு பாண்டியன், கதறான் காலை புடிச்சிட்டு ஞான சம்பந்தர். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க வந்து இன்னும் ரெண்டு வாதம் இருக்கு, அனல் வாதம் புனல் வாதம், கவனமா கேட்கணும், இது வந்து கதையல்ல வரலாறு. அப்போ என்ன அவங்க கேட்கிறாங்க, அவங்க சொல்றாங்க, நாங்க எழுதியிருக்கேன் எங்க மந்திர ஏடெல்லாம் வந்து இதுல போடுவோம், தண்ணியில போடுவோம், எது வந்து அந்த ஆத்துல வைகை ஆத்துல நீந்திக்கிட்டு போதோ அந்த ஏடு தான் ஜெயிச்ச மாதிரி. இவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க, எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. ஞான சம்பந்தர் ஒரு ஏடு போறாரு, அது நீந்திக்கிட்டே போயிட்டு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர்ல போயிட்டு அந்த ஊர்ல ஏறுதாங்க. ஒரு கோயில் இருக்கு, அந்த ஊருக்கு பேரு ஏடகத்தூர். இந்த ஏடு போய் ஏறினதால ஏடகத்தூர், காரண பெயர் அதெல்லாம். அடுத்தது சரி, அப்போ நெருப்புல போட்டா தெரிஞ்சிருமே, அதுக்கும் சரியா இருக்காது. திருப்பி நெருப்பை வளர்த்து போடுறாங்க, அவங்க ஒரு கட்டு போடுறாங்க, மொத்தமே சாம்பல் ஆயிடுது. ஞான சம்பந்தர் ஒண்ணுமே செய்யலைங்க. அவர்கிட்ட ஏடுல ஒரே ஒரு ஏடு எடுக்கிறார். அந்த ஏடு போடுறாரு, எரியவேல பச்சையா இருக்கு. இன்னைக்கும் திருமுறை படிக்கிறவங்க அதோடைய பேரை சொல்ல மாட்டாங்க, பச்சை பதிகம் படிக்கணும்னு வாங்க. நான் அது எரியலைன்றதால அது பச்சை பதிகம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா திருநள்ளாறு பதிகம்.
நான் எங்க வந்தேன்னு தெரியும் உங்களுக்கு? இந்த சனீஸ்வரன் மூன்றையில இருக்கிறான், ஏழு காலில் இருக்கிறான், பதினொன்னுல இருக்கிறான், பத்து, அவன் எங்கன்னா இருக்காங்க. நல்லவங்க. அவன் அவன் பயப்படுத்துவார்களாம் இல்லை. அதுல திருநள்ளாறு பதிகம் வரும். அந்த அம்மாவை வச்சு போகமாத்த பூன்முளையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கன் வில்லேட்டு அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையும் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயதே நல்லாரே. இது யாரும் முணுமுணுத்தா மாதிரி இருந்தீங்க. யாருக்குன்னா தெரியுமா அந்த பாட்டு? கை தூக்குங்கள, நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். இவ்வளவு பேர் இருக்கீங்க, தயவு செய்து இந்த பாட்டை நோட் பண்ணி வச்சுங்க. திருநள்ளாறில் திருநள்ளாறு போட்டீங்கன்னாக்கா ஞானசம்பந்த தேவாரத்துல வரும். ஏழரை வந்து ஜென்மத்துல என்னென்னமோ சொல்றாங்க. ஜென்மத்துல இருக்கிறோம், அஷ்டமத்துல இருக்கிறோம், அர்த்தாஷ்டமம்னாக்கா நாலாம் இடமா என்னன்னாலும் கண்டுபிடிக்கிறாங்களா? அப்ப ரெண்டாம் இடத்துல இருந்தா அர்த்தாஷ்டமம் அது பேரு. இருக்கிற பன்னெண்டு இடத்துல அவன் எங்க வேணாதான் இருந்தாகணும். உங்களுக்கு பயந்து அவன் எங்கன்னா போக முடியுமா? இந்த பாட்டை பாடுனா என்ன ஆகும்னு கேட்டீங்களா? ஆன்மீகத்துல இந்த பாட்டுல ஒரு ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு ஒரு மைனஸ் இருக்கு. இந்த மைனஸை நீக்கணும்னாக்கா இந்த பாட்டை பாடினீங்கன்னா மைனஸ் நீங்காது. இது போய் இப்படி ஒரு கோடை போட்டு உங்களுக்கு பிளஸ் ஆயிரும். நம்ம மதத்துலதான் அந்த கம்பீரமான பாடல்கள்லாம் வச்சிருக்காங்க. இது உண்மையான உண்மை. இங்க திருநள்ளாறு போயிட்டு அங்க போனீங்கன்னா பயந்து சாவுறாங்க. என் ஜனம் சாவுதுங்க, பயமா இருக்கு. இந்த கயிறெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. எப்படி ஒரு ரெண்டு மூணு கிலோ இருக்கும் போல ஒரு கம்பிலேயே துணியெல்லாம் அவுத்து விட்டு போயிட்டு என்ன அக்கிரம்புது. இதெல்லாம் சொல்லவே இல்லையே. நாற்பது வருஷத்துக்கு முன்ன ஒண்ணுமே இல்லையே. இவ்வளவு விஞ்ஞானம் வளர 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 பயப்படுறதுக்கு தான் நான் விஞ்ஞானம் இல்லையே. எப்படி சொல்றாரு ஞான சம்பந்தரு கோளூர் பதிகத்துல? தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். நான் உரை செஞ்சிருக்கேன். ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே. This is my order sign பண்றாங்க ஜனாதிபதி மாதிரி. அதெல்லாம் தூக்கி போட்டு கிளி ஜோசியங்காரங்கிட்ட போய் உக்காந்தாக்கா மனசு வேதனையா. அவனுக்கு அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு எதனா நல்லா சாப்பிடணும்னு வந்துருங்க. அந்த ஒரு நெல்லுக்கு அது அந்த கூண்டுல கிடக்குதுங்க. அதுகிட்ட போய் உள்ள எதிர்காலத்தை கேட்டாங்க, எப்படிங்க கொடுப்பான் அவன்? நமக்கும் கடவுள் கொஞ்சம் கொடுத்துருக்காரு இல்லையா? பிரேயர். இப்போ சொன்னாரு, வெளியே போனா எந்த மாத்தாலும் prayer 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 brings everything. அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிறிஸ்டியானிட்டியில. பிரேயர் பிரிங்ஸ் எவ்ரி திங், எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனா நீ எப்படி கேட்கறன்றது தான் பொறுத்ததால். அழுது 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 புரண்டு கேட்கணும். அழுதால் உன்னை பெறலாமேன்னாரு.
மாணிக்க வாசகர் பூரா அழுகுதான், அழுக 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 அழுக. இந்த கோயிலுக்கு வரும்போது இங்க இப்போ இந்த பௌர்ணமி உட்கார்ந்து இருக்கவங்க பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். மற்ற நாள்ல வருவாங்க பாருங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீ சாமி கிட்ட பேசுறதுக்கு வந்தியா, நீ கூட்டமா பேசுறதுக்கு வந்தியா? அந்த சாமி கிட்ட தொடர்பு கொள்றதுக்கு தான் இந்த பாடல்கள். சாமி கிட்ட தொடர்பு கொள்றதுக்கு தான் இந்த சண்முக கவசம், குமாரஸ்தவம். இப்படி ஒண்ணு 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 ஒண்ணா சாமி வச்சிருக்காரு. துக்கரகித பிரார்த்தனை என்னங்க வைக்கல. ஆரோக்கியத்துண்மை சத்தியமாவது சரவண பவேன்றாரு. எவ்வளவு ஒரு ஒரு கான்பிடன்ஸ் இருந்தா சத்தியமாவது சரவண பவே, சங்கடம் தீர்ப்பது சரவண பவே என்றாரு. எவ்வளவு சங்கடம் இருக்கும் நமக்கு. அது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அது மொத்தம் படிக்கிறது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஒரு குமாரஸ்தவம், ஒரு சண்முக கவசம், ஒரு இதுல ஏதாவது ஒரு நிறைய இருக்கு. துக்கரகித பிரார்த்தனை இருக்கு, ஆறு துண்மை இருக்கு, எவ்வளவு திருநெல்வேலி பதிவு இருக்கு. எந்த நாட்டத்தை பூர்த்தி செய்ய, எந்த எண்ணத்தை பூர்த்தி செய்ய உள்ள போனீங்கன்னா உங்களால வெளியே வர முடியாதுங்க. அவ்வளவு இருக்குங்க. அவ்வளவு அற்புதமான பதிகங்கள்லாம் சாமி எழுதியிருக்காரு. போன முறை கேட்டாரு இவரு, அந்த பாட்டை பாட சொன்னாரு. அது வந்து அறுபத்தி நாலு மூர்த்தத்தை வச்ச பாட்டு, அட்டாட்டக விக்கிறகள் இல்லைன்னு. அந்த பாட்டு முடியும்னு சாமி எழுதுறாருங்க. எப்படிங்க அதுல எப்படி எழுதுறாருங்க? இந்த பாடலை முப்போதும் பாடி ஆடுக, அங்கனம் செய்வார்க்கு ரோகநாசம். நல்லா கேளுங்க, உடம்புக்கு ரோகநாசம், சத்ருநாசம், பாபநாசம், புத்திர விருத்தி. நல்லா கேளுங்க, குழந்தை இல்லைன்றாங்களே, புத்திர விருத்தி, புண்ணிய விருத்தி, வீரிய விருத்தி, தைரிய விருத்தி உண்டாவதோடு சர்வார்த்த சித்தியும் முத்தியும் வாய்க்கும் என்பது உண்மை. ஏன்னாங்க எப்படி இதை விட எப்படிங்க சொல்வாரு? பாம்பன்ல பிறந்துட்டு இந்த இடத்தை தன்னுடைய சொந்த காசுல வாங்கி வச்சுட்டு ஒரு உயிர் எழுதுறாரு. அழுதுருவீங்க, அழுதுருவீங்க அந்த உயிரை உயிரை பார்த்தீங்கன்னா. எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் யாதொரு தொடர்பும் இல்லை, நான் ஒரு சன்னியாசி, என் பெயரை கூட அவர்கள் உபயோகப்படுத்துறதுக்கு உரிமை இல்லை. இப்படி பார்க்க முடியுமா? இவ்வளவு பெரிய இடத்தை பார்த்துட்டு.